கர்த்தருடைய வல்லமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 29ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று வாசிக்கிறோம். தேவன் நம்மை அவருடைய பிள்ளையாக, அவருடைய ஜனமாக நம்மை பார்ப்பாரானால் தேவன் நமக்கு பலன் கொடுக்கிறவராய், நமக்கு சமாதானம் அருளுகிறவராய், நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் தருகிற சமாதானமும் பலனும் என்றும் மாறாதவைகள். தேவன் நமக்கு பலன் தருவதோடு மாத்திரமல்ல, நமக்கு அநேக நேரங்களிலே அவரே நமக்கு பலனாய் நின்று நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆகவே தேவன் தருகிற பலன் உன்னதமானது. தேவன் தருகிற சமாதானம் இந்த உலகத்திலே கொடுக்க முடியாத மிகப்பெரிய சமாதானம். தேவன் தருகிற ஆசீர்வாதத்திற்கு பின்பதாக வேதனை இல்லை. ஏனென்ற இத்தனைக்கும் நாம் பாத்திரவான்களாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் தேவ ஜனமாய் தேவ பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதை தான் தேவன் விரும்புகிறார். எண்ணாகமத்திலே நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பிலேயாம் பாலாக்கையிடம் சொல்லுகிறான், இவர்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஜனங்கள், ஆகவே காண்டாமிருகத்திற்கொத்த பலன் இவர்களுக்கு உண்டு என்று சொல்லுகிறான். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை அந்நியர்கள் பார்க்கும் பொழுது தேவ பலன் நம்மிடத்திலே இருப்பதை அவர்கள் உணர வேண்டும். நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாய் பற்றி கொண்டு ஆத்துமாவிலே பலன் தந்து தைரியப்படுத்துகிற தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மோசே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், 120 வயதானாலும் கண்கள் இருளடையவில்லை, பலன் குறைந்து போகவில்லை என்று சொல்கிறார். ஏனென்றால் இவர்களெல்லாம் தேவன் பயன்படுத்தின பாத்திரங்கள், தேவ பலன் இவர்களுக்குள்ளாய் கிரியை செய்ததினாலே இத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் இப்படிப்பட்ட பலனை சுதந்தரிக்க வேண்டுமென்றால் நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே மகிழ்ந்து களி கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று நெகேமியா சொல்கிறார். ஆகவே நம்முடைய பலன் தேவனுக்கு உடைய வார்த்தையிலே இருக்கிறதா இருக்க வேண்டும். மேலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவும் நம்மை சேதப்படுத்தாதபடி, நாம் நமக்குள்ளே சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை நாம் உறுதியாய் பற்றி கொண்டவர்களாய் தேவ சமூகத்திலே தேவன் தந்த அத்தனை ஆசீர்வாதமான வார்த்தைகள், நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நாம் அறிக்கையிட்டு கொண்டே இருக்கும் பொழுது நம்மை அறியாமலே தேவ பலன் நம்மை நிரப்புகிறதா இருக்கும். அநேக நேரங்களிலே நாம் எந்த சூழ்நிலைகளிலே எதை பேச வேண்டும் என்பதை தேவ ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறார். சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன் என்று ஏசாயா 30 நாம் வாசிக்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய வாய்கள் சும்மா இருப்பதே நமக்கு அந்த சூழ்நிலைகளுக்கு பலனாக இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஞானத்தை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாத நமக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ண நல்லவராகவே இருக்கிறார். ஆகவே தான் ஆபகூக் சொல்லும்போது, கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நாம் பலனாக வைத்திருப்போமானால் நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ற உயரத்தை தான் நாம் பார்ப்போம். ஆனால் தேவன் நம்மை பார்க்கிற விதம் உயரமான உன்னதமான ஸ்தலங்களிலே நம்மை நடக்க பழக்குவித்து நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தேவன் நமக்கு தந்த பலனை வைத்து நாம் தேவ வார்த்தையை மறுதலியாமல் கைக்கொள்வோமானால் நமக்கு முன்பாக தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஆகவே அந்த திறந்த வாசலுக்கு நேராக நம்முடைய வார்த்தைகளை அறிக்கையிடுவோம். நாம் தேவ சமாதானத்தையும் தேவ ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். தேவன் வைத்து போன சமாதானம் உண்டு, தேவன் நமக்கு கொடுத்த சமாதானம் உண்டு. அவற்றை நாம் சுதந்திரித்து கொள்வோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய், ஆண்டவரே உம்முடைய பலனுக்காய், உம்முடைய சமாதானத்திற்காய், உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் ஒரு புதிய பலனை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல ஆண்டவரே ஆண்டவரே உயர எழும்பி பறக்க கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. உம்முடைய பலன் அவர்களை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.